ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் மொத்தமாக பதினாலு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்கு வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கடவூருக்கு பக்கத்தில் இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது மீட்டரில் முப்பது அடி மண்பாதை வசதியோட இடம் பார்த்தீங்கன்னா அப்படி சுத்தமான செவ்வகமாக நல்ல நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடமானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம இடம் இடத்தோட வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பனைமரம் அதிகமாக இருக்குது. பனைமரம் அதிகமாக இருந்தால் அந்த இடத்துல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். இதுதான் இதெல்லாம் தெரிஞ்சது தான். சுற்றி நம்ம இடத்த இடத்தோட பவுண்ட்ரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பனைமரம் தாங்க. நம்மளுக்கு முப்பது அடி பாதை, நம்ம இடத்துக்கு முப்பது அடி பாதை போகுது. தார் ரோட்லேருந்து வெறும் நூற்றம்பது மீட்டருங்க நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு அரை ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். விலை வந்து குறைச்சி பேசலாம். நேரடி சிட்டிங்கில் விலை குறைச்சி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த சுத்தமான டாக்குமெண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. நேரடியாக இந்த இடம் பாருங்க, உங்களுக்கு இடத்த விலை கம்மி பண்ணி பேசி கொடுக்குறேன். தொடர்ந்து சேனல் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.